வீட்டில் பெண் குழந்தை பிறந்தா லக்ஷ்மி வந்தாச்சுன்னு சந்தோஷப்படுறோம். உடனே அவங்க கல்யாணத்துக்கு படிப்புக்குன்னு தங்கம் சேர்க்க ஆரம்பிப்போம். இல்லைன்னா போஸ்ட் ஆபீஸ்ல செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல கணக்கு ஆரம்பிப்போம். ஆனா வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தா பையன் தானே வளர்ந்து சம்பாதிச்சு நம்மளை காப்பாத்துவான் அப்படின்னு பல பேர் இருந்துடுறோம். ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பையனோட படிப்பு செலவு, அவன் காலேஜ் முடிச்சுட்டு சொந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு தேவைப்படுற முதலீடு, இல்லைன்னா அவனோட கல்யாண செலவு, இது எல்லாமே ஒரு சாதாரண விஷயமா இல்லை. அதனாலதான் பெண் குழந்தைகளுக்கு எப்படி சுகன்யா சம்ருத்தி யோஜனா இருக்கோ அதே மாதிரி ஆண் குழந்தைகளுக்கும் ஒரு சூப்பரான பாதுகாப்பான பொன்மகன் பொது வைப்பு நிதி. சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு PPF, அதாவது பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அக்கவுண்ட் தான். ஆனா இதுல ஆண் குழந்தைகளை சேமிக்க தூண்டுறதுக்காக தமிழ்நாட்டுல இதுக்கு பொன்மகன் பொது வைப்பு நிதி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. 2015ல இருந்தே இந்த திட்டம் நம்ம ஊர்ல செயல்பாட்டுல இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு இதோட முழு பலன்கள் போய் சேரலங்கிறது தான் வருத்தமான விஷயம். சரி, முதல்ல இந்த திட்டத்துல யார் சேரலாம், எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. ரொம்பவே சிம்பிள். உங்க வீட்டுல 10 வயசுக்கு உட்பட்ட ஆண் குழந்தை இருக்கா? நீங்க தாராளமா இந்த திட்டத்துல சேரலாம். பையன் பேர்ல அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா சட்டப்பூர்வமான கார்டியன் கணக்கு ஆரம்பிக்கலாம். முக்கியமா அந்த பையன் இந்திய குடிமகனா இருக்கணும், தமிழ்நாட்டுல வசிக்கிறவரா இருக்கணும். ஒரு பையனுக்கு ஒரு அக்கௌண்ட் தான் ஓபன் பண்ண முடியும். ஒரு நிதியாண்டுக்கு, அதாவது ஏப்ரல் மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் மார்ச் மாசம் வரைக்கும் கணக்கு பண்ணா நீங்க குறைஞ்சது 500 ரூபாய் கட்டினா போதும். அதிகபட்சமா ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டலாம். இதுல இன்னொரு வசதி என்னன்னா, மாசம் மாசம் இவ்வளவுதான் கட்டணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. வருஷத்துக்கு 12 முறை வரைக்கும் நீங்க பணம் கட்டிக்கலாம். சரி, பணம் போடுறோம், அதுக்கு வட்டி எவ்வளவு கிடைக்கும்? இதுதான் மேட்டர். இன்னைக்கு தேதியில வங்கிகள்ல போடுற பிக்ஸ்ட் டெபாசிட் வட்டியை விட இந்த திட்டத்துல வட்டி ரொம்பவே அதிகம். இப்போதைக்கு, அதாவது லேட்டஸ்ட் நிலவரப்படி ஆண்டுக்கு 7.1% வட்டி கொடுக்கறாங்க. இந்த வட்டி விகிதம் சும்மா நிலையானது இல்லை. மத்திய அரசு ஒவ்வொரு காலாண்டுக்கும், அதாவது 3 மாசத்துக்கு ஒரு முறை வட்டி விகிதத்தை மாத்தி அமைப்பாங்க. இதுல இன்னொரு பெரிய மேஜிக் என்னன்னா கூட்டு வட்டி. அதாவது நீங்க போடுற பணத்துக்கு மட்டும் வட்டி கிடைக்காது, அந்த வட்டிக்கும் சேர்த்து வட்டி போடுவாங்க. இந்த திட்டம் 15 வருஷ திட்டம். 15 வருஷத்துல நீங்க மொத்தமா கட்டியிருக்கக்கூடிய பணம் 1,80,000 ரூபாய். ஆனா 15 வருஷம் முடிஞ்சு உங்க கைக்கு கிடைக்கும் போது அது சுமார் 3,15,000 ரூபாய்க்கு மேல இருக்கும். நீங்க கட்டினதை விட கிட்டத்தட்ட டபுள் மடங்கு லாபம். இதை விட இன்னும் முக்கியமான விஷயம் வரி சலுகை. வருமான வரி கட்டுறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். வருமான வரி சட்டம் பிரிவு 80C படி நீங்க இந்த திட்டத்துல போடுற 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி விலக்கு பெறலாம். இதுதான் ட்ரிபிள் இ, அதாவது எக்ஸம்ட் எக்ஸம்ட் எக்ஸம்ட்னு சொல்லுவாங்க. அடுத்ததா பணத்தை எப்போ எடுக்கலாம்? 15 வருஷம் லாக் பண்ணணுமா, அவசரத்துக்கு எடுக்க முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மைதான், இது ஒரு நீண்ட கால சேமிப்பு திட்டம். 15 வருஷம் வரைக்கும் முதிர்வு காலம் இருக்கு. ஆனா 7 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக நீங்க பகுதியளவு பணத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 15 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு பணம் தேவைப்படலைன்னா நீங்க அந்த கணக்கை க்ளோஸ் பண்ணாம அடுத்த 5 வருஷத்துக்கு நீட்டிக்கலாம். அப்படி நீட்டிக்கும் போது நீங்க பணம் கட்டாமலேயே வட்டி மட்டும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா பணம் கட்டியும் தொடரலாம். இது உங்க விருப்பம் தான். இந்த திட்டத்துல எப்படி சேர்றது? ரொம்பவே சுலபம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு தபால் நிலையத்திற்கும் போங்க. அங்க போயிட்டு பொன்மகன் பொது வைப்பு நிதி இல்லைன்னா PPF account ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. அவங்க ஒரு ஃபார்மை கொடுப்பாங்க. அதை பூர்த்தி செஞ்சு கூடவே கார்டியனோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், அப்புறம் போட்டோ இதெல்லாம் கொடுத்து குறைந்தபட்சம் 100 ரூபாய் கொடுத்து அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிடலாம். அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பாஸ்புக் கொடுப்பாங்க. அதுல நீங்க எப்போ பணம் கட்டினாலும் என்ட்ரி போட்டு தருவாங்க. இப்போல்லாம் ஆன்லைன்லயே போஸ்ட் ஆஃபீஸ் ஆப் மூலமாவோ இல்ல Indian post office payments bank மூலமாவோ வீட்டில இருந்தே பணத்தை கட்டலாம். அலைச்சலும் மிச்சம். ஸோ மக்களே, இன்னைக்கே உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போங்க. உங்க பையன் பேர்ல ஒரு கணக்கு ஆரம்பிங்க. பொன்மகன்கிற பேருக்கு ஏத்த மாதிரி உங்க மகனையும் எதிர்காலத்துல ஒரு பொருளாதார சுதந்திரம் உள்ள தங்க மகனா மாத்துங்க.